அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நம. நம. எல்லா உயிரும் நீத்து வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. ஓம் கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிமே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசான் ஆசியால் இங்கு வழங்கப்பட்ட உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசான் ஆசியால் இந்த உணவை வாங்கி அருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமி வாழ்க வாழ்க.
காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மையுள்ள இடைக்காட்டார் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே.
பாப்பான கருவூரார்
மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
மகான் ரோம
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி, அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்கர் அரங்கரே முருகர் அகத்திய மாரி
அகத்தியமா ரிஷிடமா என்றோது அஸ்த சித்துதனி ஈவார் குடிகை ஈவார் அகத்தியரே காசாய விளம்பிவார் அப்போ சித்தரெல்லாம் கைகொள்வார்கள். அகத்தியரை தென்னிட்டு மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். அகத்தியர் தான் எக்கேசல் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு அண்டமெல்லாம் ஆணையாச்சு. ஓம் அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் முருகாசார். ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, வெள்ளைப்பூடு, ஜீரகம், இஞ்சி, மிளகு, சுக்கு, திப்பிலி போட்டு மற்றும் கதம்ப பொரியல் மற்றும் ஸ்வீட் பர்பி வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு டாக்டர் சுஜாதா அழகேசன் அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள். டாக்டர் சுஜாதா அம்மா மகப்பேறு மகளிர் நோய் மருத்துவ நிபுணர், திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் டாக்டர் ராஜா எம் விக்னேஷ் ஐயா அவங்க குடும்பத்தார்கள். உதவி பேராசிரியர், அரசு மருத்துவர், மூளை தண்டுவடம் தடைக்காயம் அறுவை சிகிச்சை நிபுணர், நிம்ஸ் ஹாஸ்பிட்டல் பெருமாள்புரம் மற்றும் ராம்சங்கர் தேவி தம்பதியர்கள் மகன் மாதவ கிருஷ்ணா குடும்பத்தார்கள் மற்றும் முத்துச்செல்வன் சாமுண்டீஸ்வரி தம்பதியர்கள் மகள் பூர்விகாக்கு பன்னெண்டாவது பிறந்த நாள் பன்னெண்டாவது பிறந்த நாள் காணும் பூர்விகாவுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்குன்னு வேண்டியிருக்கோம். பூர்விகா அம்மா அப்பா வந்திருக்கிறாங்க. முத்துச்செல்வன் ஐயா பிடபிள்யூ ஒர்க் பண்றாங்க. முத்துச்செல்வன் ஐயா சாமுண்டீஸ்வரிமா தம்பதியர்கள் மகள் பூர்விகாவுக்கு பன்னெண்டாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மற்றும் நவநீத கிருஷ்ணன் சௌமியா தம்பதியர்கள் மகன் ஜானவ் ஆறாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் ஜானவுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்குன்னு வேண்டிக்கிறோம். ஜானவ் தாத்தா பாட்டி வந்திருக்கிறாங்க. நவநீத கிருஷ்ணன் ஐயா சௌமியம்மா தம்பதியர்களின் மகன் ஜானவ் ஆறாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மற்றும் டாக்டர் ஜெயராமகிருஷ்ணன் ஐயா டாக்டர் இந்திரா பிரியதர்ஷினி அம்மா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள் டாக்டர் ஜெயராமகிருஷ்ணன் ஐயாவுக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மேலும் டாக்டர் ஜெயராமகிருஷ்ணன் ஐயா டாக்டர் இந்திரா பிரியதர்ஷினி அம்மா அவர்களின் திருமண நாள் வாழ்த்துக்கள். வாழ்த்துபவர்கள் மகன்கள், மருமகள்கள், பேத்தி பிரியனிதா, பேரன்கள் விசாந்த் தீப் ஜெயாநகர் மற்றும் ராஜசேகர் ஐயா அவங்க குடும்பத்தார்கள் ஸ்டேட் பேங்க் ரிட்டையர் மற்றும் எஸ் கந்தசாமி ஐயா அவர்கள் பேரன் நவிலனுக்கு நவிலன் குடும்பத்தார்கள் ஜெயந்திபுரம் மகாராஜ நகர் மற்றும் டாக்டர் சுவாமிநாதன் ஐயா அவர்களின் மகள் பிரியாம்மா தம்பதியர்கள் மகள் செல்வி ஜிஜிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நட்சத்திரப்படி டாக்டர் சுவாமிநாதன் ஐயா டாக்டர் பிரியாமா தம்பதியர்கள் மகள் செல்வி ஜிஜிக்கு நட்சத்திர பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் ஜிஜிக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்வுகள், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். மற்றும் நாளை புது திருமணம் காணும் நாளை புதுமண தம்பதியர்கள் நிலா பரத்துக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்வுகள், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். சென்னையில டாக்டர் சுவாமிநாதன் சார் மருமகள் நிலா நிலா பரத் புதுமண தம்பதியர்கள் சென்னை. மற்றும் டாக்டர் மணிமாலம்மா பிளட் பேங்க் ஹெச்ஓடி ரிட்டையர்ட் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. அவர்கள் தாயார் காலஞ்சென்ற ஆறுமுகம் அம்மா ஆரமுகா இருந்தாங்க. இதே திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில அவங்களோட ஒன்பதாவது வருட நினைவு நாள் நேற்று. அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில் இளைப்பாறுன்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொண்டாடி வெற்றியடையணும். அவங்க குடும்பத்துல நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர் நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. கொடுக்கலாம். குடிநீர் இருக்கு, குடிச்சிக்கலாம்.
ஆ போ.
இதுல தயிராமா நீங்க ஆஸ்பத்திரியில என்னமா வரீங்க?
ஆ ஆமாங்க.
யாரை சேர்த்திருக்கு?
எங்க அப்பா சிவகாசி.
இந்த ஒரு என்ன செய்து
சரி, காலில் அடிபட்டு.
Agathiyar sanmarka Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. ராஜே என் வீட்டம்மா ஐயா ராஜே அது கொடு.
ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, காய்கறி பொரியல் மற்றும் ஸ்வீட் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு முத்துச்செல்வன் சாமுண்டீஸ்வரி தம்பதியர்கள் மகள் பூர்விகாவுக்கு பன்னெண்டாவது பிறந்த நாள் பன்னெண்டாவது பிறந்த நாள் காணும் பூர்விகாவுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டிக்கிடுங்க.
சுடும் சுடும்.
மற்றும் டாக்டர் சுஜாதா அழகேசனம்மா குடும்பத்தார்கள் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் டாக்டர் ராஜா எம் விக்னேஷ் ஐயா குடும்பத்தார்கள் NIMS Hospital-Perumalpuram ராம்சங்கர் தேவி தம்பதியர்கள் மகன் மாதவ கிருஷ்ணா குடும்பத்தார்கள்.
ஐயா வெளியே வாங்க, வெளியே வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க.
அக்கா நீங்க ரெண்டு பேருக்கு பேர் கொடுத்துருங்க.
தயிர் சாதம் தயிர் சாதம்
முத்துச்செல்வன் சாமுண்டீஸ்வரி தம்பதியர்கள் மகள் பூர்விகாவுக்கு பன்னெண்டாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
தயிர்
ம் ம் ம்
வாங்க.
நவநீத கிருஷ்ணன் ஐயா சௌமியம்மா தம்பதியர்கள் மகன் ஜானவுக்கு ஆறாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் ஜானவுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்வுகள், மெஞ்ஞானம் கிடைக்கணும் வேண்டுகிறோம். மற்றும் டாக்டர் ஜெயராமகிருஷ்ணன் டாக்டர் இந்திரா பிரியதர்ஷினி அம்மா அவர்களின் திருமண நாள் மற்றும் டாக்டர் ஜெயராமகிருஷ்ணன் ஐயா பிறந்த நாள் வாழ்த்துக்கள். வாழ்த்துபவர்கள் மகன்கள், மருமகள்கள், பேத்தி பிரியனிஷா, பேரங்கள் நிசாந்த் தீப் மற்றும் ராஜசேகர் ஐயா குடும்பத்தார்கள் ஸ்டேட் பேங்க் ரிட்டையர்ட் மற்றும் எஸ் கந்தசாமி ஐயா அவர்கள் பேரன் நவீனன் குடும்பத்தார்கள் ஜெயந்திபுரம் அம்மா நீங்க வாங்க. மற்றும் டாக்டர் மணிமாலா ராஜாம்மா ஸ்டேட் பேங்க் ஹெச்ஓடி ரிட்டையர்ட் அவங்க தாயார் காலஞ்சென்ற ஆறுமுகம் அம்மா அவங்க கூட ஒன்பதாவது வருட நினைவு நாள் அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில் இருப்பான்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க.
பிளேட்டு
மற்றும் டாக்டர் சுவாமிநாதன் ஐயா டாக்டர் பிரியாமா தம்பதியர்கள் மகள் ஜிஜிக்கு பிறந்த நாள் நட்சத்திரப்படி வாழ்த்துக்கள்.
ஒரு நிமிஷம் நான் எடுத்தாரு. நீங்க வாங்க
மற்றும் நாளை திருமணம் புதுமண தம்பதியர்கள் நிலா பரத் சென்னையில திருமண நாளைக்கு அவங்களுக்கு புதுமண தம்பதியர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறைய செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும் வேண்டுகிறோம்.
வாங்க வாங்க வாங்க.
புதுமண தம்பதியர்கள் நிலா பரத், டாக்டர் சுவாமிநாதன் ஐயா அவங்க மருமகள் நிலா பரத், புதுமண தம்பதியர்கள் சென்னை. ஸ்ரீ அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொண்டாரை வெற்றி அடையணும். குடும்பத்துல நிம்மதியாக வரைக்கும் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கொடுக்கணும், வாங்கி பயனடைங்க. சரிம்மா, நீங்க ஏமா இவங்க பாத்திரம் கொண்டு வந்தா வாங்கி கொடுங்க அவங்களுக்கு. நீங்க சாப்பிடுறீங்களா? கொஞ்சம் கொஞ்சம் பிரசாதம் ஏதாவது ஆ கொடுங்க, வாங்கி கொடுமா.
பிளேட் போடுங்க. நீங்க வாங்க.
அம்மா நீங்க அங்க போய் சர்வீஸ் பண்ணணும்னா பண்ணுங்க. ஊறுகாய் கொடுக்கலாம். அந்த சைடு ஊறுகாய் இருக்கு, கொண்டு கொடுங்கன்னா கொடுங்க. அந்த சைடு போகணும்.
சாப்பிட வேணுமா? சாப்பிட
Agathiyar sanmarka Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி.
ஐயா
ஸ்ரீ அன்னதான உபயதாரர்கள் அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும்.
சாப்பிட வேணுமா?
அவங்க மேற்கொண்டாரை வெற்றியடையணும்.
பிளேட்ல போய்
அவங்க குடும்பத்துல நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குறோம். டிரைவர் கொடுத்துரு. ஓம் அகத்தீசாய நம. ஆர்த்த
சாப்பிட வேணுமா?
அம்மா பொரியல் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, ஸ்வீட் இருக்கு, வாங்கிக்கோங்க. மூலிகை கஞ்சி இருக்கு, சாப்பிட்றவங்க சாப்பிட்டு வந்து வாங்கிக்கோங்க. மீதி உள்ளவங்க கஞ்சி டம்ளர்ல வாங்கி குடிங்க. அம்மா நீங்க தட்டை காமிங்க, உங்களுக்கு வச்சுருங்க. பாத்திரத்துக்கு வந்து வாங்குங்க.
சாப்பாடு வாங்கிட்டீங்களா?
சாப்பாடு எங்கேயா?
ஐயா இங்கெல்லாம் வாய் கொப்பளிக்க கூடாது. ஐயா குடிக்கிற தண்ணி வச்சிருக்க உங்களுக்கு வாய் கொப்பளம் மூஞ்சி இல்ல, அதுக்கு அங்க ஓடி போயிடணும்.
அது வாய்ப்பு பழைய. தாய் தான்.